Done, well done, well done, well done.
ஐத்தே ஐத்தே, ஆபத்து வந்துக்கினே இருக்குது.
என்னடி ஆபத்து? என்னமோ டானாக்காரன் பிகில் மாதிரி அலறிக்கிட்டு வர.
டானா காரனே தான் கூட்டமா ரைடு பண்ண வரானுங்களா? கபாலி தான் கையில சொல்ல சொன்னான்.
என்னது ரைடு பண்ண வர்றாங்களா? கவலைப்படாத, அவங்களுக்கு நான் ரைட்டு கொடுக்குறேன். டாய் டில்லி மில்லி துலுக்கானா பேசிக்கிட்டு டாய்.
அமைதி அமைதி, எல்லாரும் எருமையா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
இங்க ஊத்திக்கணும் ஊத்தாம கிடந்துக்கணும் இருக்கிற மகா குடிஜனங்களே, அம்மம்மா அப்பப்பா அண்ணன்மார்களே தம்பிமார்களே, பிஸ்தாக்களே பிசாத்துக்களே, உங்க எல்லா ஜென்மத்துக்கும் எங்க வில்லி வாக்கம் டில்லி கூத்து கலைஞர்கள் சார்பாக வணக்கத்தை வச்சுக்கிறேன்.
கண்டுக்குங்க.
இரணியம் கூத்து ஆட போறோம்ங்கிறத சொல்லி வச்சுக்கிறேன், கண்டுக்கங்க.
கடவுள் அவதாரமான இரணியனா பாட்டு கொடுக்கறது யார்? சகலகலா வள்ளி, செட்டி நாட்டு சிக்கி, சரக்கு மனோரமா, சரக்கு ஜக்கம்மா. இரணியனை எதிர்த்து நிக்கிற பிசாத்து பையன் பிரகலாதனா பாட்டு கொடுக்கறது யார்? அரபிளேடு வனிதா, நம்ம ராணி பொண்ணு. நரசிம்மனா பாட்டு கொடுக்கிறவரு நாஸ்தா துணு கிடைக்கிறார், பிறப்பிட்டு வந்துருவார். உங்களுக்கு எடுத்தார மாட்டாரு, பயப்படாது, அமைதியா இருங்க.
இத்தோட நம்ம கூத்த சரி கட்டுறதுக்காக நம்ம குழு சிநேகிதனுங்க கபாலி, பக்கிரி, சாமி பையன், குமரி முத்து, அது நான் தான்.
சத்யா இவர்தான்.
எல்லாரும் கிளாஸை ஏந்தி வருவாங்க.
இஷ்டப்பட்டதை இல்லைன்னு சொல்லாம வாங்கி ஊத்தி துட்டு கொடுத்து விட்டு எங்களை எல்லாம் ஆதரிக்க வேணுமாய் கேட்டுக்கொண்டு இந்த இடத்தை விட்டு கழண்டுக்கிறேன்.
நானும் ஜகா வாங்கிக்கிறேன்.
தஜம் தகதிமி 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 தகஜம் தகதிமி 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 தஜம் தகதிமி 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 தகஜம் தகதிமி தகதிமி தகதி தாம் தி தக ஜனு தகதிமி தக ஜனு தாம் தி தக ஜனு தகதிமி தகஜம் தத்தி தகதினதோம் தலாக்கு தகதினதோம் தத்தி தகதினதோம்.
அட நான் பெத்த மவனே பிரகலாதா, நான் சொன்னா புரியாதா? நான் பெத்த மவனே பிரகலாதா, நான் சொன்னா புரியாதா? என்னடா நீ ரீல் விடுறே, நம்ம கையிலே நான் பண்ணுறே, எங்கேடா கீரா உன் சாமி? அட கீரான்னு சொன்னா நீ காமி.
நான் தாண்டா சாமி நரசிம்ம, நடுவாலே பொழந்து வரசிம்ம. நான் தாண்டா சாமி நரசிம்ம, நடுவாலே பொழந்து வரசிம்ம. உடலுருவே கொன்னுடுவே, கைமா பண்ணி துண்ணுடுவே. இன்னடா கைத முறைக்கிறனே, இன்னடா கைத முறைக்கிறனே.
குமரத குப்பா குமரத குப்பா குய்யாலோ, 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 குய்யாலோ குய்யாலோ குமரத குப்பா குய்யாலோ, குய்யாலோ குய்யாலோ குமரத குப்பா குய்யாலோ.
என்னங்கடா குய்யாலோ கிய்யாலோ, எவனோ வந்துக்கிறான், அவனுக்கு என்னத்துக்குடா குய்யால போடுறீங்க? கொஞ்சம் விட்டா எவன் பின்னாடி முன்னாலும் போடுவீங்களே. பேட்டை மாறி பேட்டை வந்து பம்மாத்து வேலைய காட்டுறியா? கைத கஸ்மாலம் சோமாரி ராவிடி உண்ட ராவிடா. பேட்டை மாறி பேட்டை வந்து பம்மாத்து வேலைய காட்டுறியா? உத்திக்கின்னு உள்ளே நின்னு பொம்பால எங்கிட்ட நீட்டுறியா? உத்திக்கின்னு உள்ளே நின்னு பொம்பால எங்கிட்ட நீட்டுறியா? அடக்கிக்கேறி நிக்கிற கிருன்னு சுத்துற ஜக்கம்மா யாருன்னு பாக்குறியா? சரக்கு ஜக்கம்மா யாருன்னு பாக்குறியா?
அல்லே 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 அல்லே.
பார்த்தா இவன் சாமி எல்லே செப்பாய ஏக்குற கட்ட பொம்மை. பார்த்தா இவன் சாமி எல்லே செப்பாய ஏக்குற கட்ட பொம்மை. இந்த பொம்மையத்தான் தூக்கிச் செல்ல மேகத்தை கட்டின மதுரை வீர. இந்த பொம்மையத்தான் தூக்கிச் செல்ல மேகத்தை கட்டின மதுரை வீர. ஆட ஆபத்து நிக்கிது ஆழத்தா தேடுது அறியாம நிக்கிற மேடையில, அத நானும் சொல்லிட்டேன் ஜாடையில.
நான் தாயா சாமி நம்பிடுங்க, காலுல விழுந்து கும்பிடுங்க.
அட விடுறாயா டூப்பு இந்த பைய, இடுக்கால பூந்து வந்த பைய.
என்னங்கடா பாக்குறீங்க, இவ வேச்சையே கேக்குறீங்க, எல்லோரும் கைதட்டி பாடுங்கடா, அத்தான் சாமியோ சாமின்னு போடுங்கடா.
இந்த கஸ்மாலாம் நடுவால வந்து
ஏக்கா
கம்முடுறா போலீஸ் போச்சா?
பூச்சிக்கா ஏக்கா, நீ சூடா காய்ச்சி வச்சிருந்தெல்லாம் இந்த கஸ்மாலம் சுத்தமா காலி பண்ணிட்டான்.
சத்தா இப்ப சொல்லி என்ன? என்னது அடா பாவி.
மையாலும்
ஆய் தீயணைக்கிற இங்க கிடக்க எல்லாத்தையும் மொத்தமா உண்டிக்கிட்டு மிதப்பா கிடக்கிறது பாத்தியா? ஊருக்கா ஆறா அவன் நடுவால வந்து கலாட்டா பண்ணிக்கணும்.
ஐத்த, இதான் நான் சொல்லிக்கின்னு இருந்தேனே அந்த வசாப்.
என்ன மோதல் கேட்டா இவன் ஊரல்ல விழுந்த பெருச்சாலி மாதிரி உசுரோட வந்து பசம்மா மாட்டிக்கிறான். இவனை அடிச்சு கூபத்துல இஷ்ட விடுங்கடா.
வானா ஐத்தா வானா. அன்னைக்கு ராத்திரி 4 கேடி பசங்க என்கிட்ட ராங் பண்ணப்ப அவங்க பகல்ல நல்லா 4 லெப்ட் ரைட்டு கொடுத்து இது என்ன காப்பாத்துச்சு. இல்லன்னா என் கற்பு அன்னைக்கே காலாவதியா இருக்கும் ஐத்த.
விட்டு கொடுங்க ஐத்தே, பாவம் பாப்பா கண்ணை கசக்குது, பாவமா இருக்கே.
இன்னாத்துக்கிட்டு என்னமோ பெனாத்திக்கின்னு இருக்கிற? ஆம்பளை தெய்வ தாட்சணியம் பார்த்தான்னா முச்சந்தில கடங்காரனா நிப்பான். பொம்பளை தெய்வ தாட்சணியம் பார்த்தான்னா புள்ள தாச்சியா நிப்பாடி. லப்பாமே லப்பு. உனக்கு ஒயங்கான உன்னை பார்த்து கட்டி வைக்கணும் தானே ஊர்ல கிடக்கிறதெல்லாம் காய்ச்சி நான் கொட்டிக்கின்னு கிடக்குறேன். இந்த கேடி பையில போய் கட்டிக்கிறேன்னு சொல்லிக்கணும் கூவிக்கின்னு இருக்கிறேன். நல்லா இருக்குதா உனக்கு? ஆய், நீ என்ன கூவுற கம்முன்னு கைத.
இனிமே அதுவும் நியாயமா நடந்துக்கும் ஐத்த.
ஆமா ஐத்த,
என்னடா எல்லாமே கமால் வேலையாக்குது?
கமால் இல்ல, மெய்யாதான் அந்த தொழில விட்டுட போற ஐத்த.
என்னது மெய்யாலுமாவா? என் கண்ணு ராணி பொண்ணுக்கு ரைட்டு கொடுக்கதான் அந்த மாதிரி ஆயிட்டு கொடுத்தியா?
எல்லாமே ஆக்டிங் தான். இந்த ராஜாவை போக போக யாருன்னு புரியும்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா கண்ணு? நீ தான் பயந்துக்குன்னு வந்தவனாச்சே. நல்லா பயந்து கட்டு, அத்தோட ராணி கழுத்துல தாலியா.
தாலியா?
இன்னாமே தாலின்னு உன்னை கபால் கவுந்து படுத்துக்கணும். தாலி கட்டுற ஐடியாவே இல்லையா? இன்னாவே பூட்டானா?
I am sorry Sekar, uncle நம்ம காதல விரும்பல, என்ன மறந்துடு.
Good bye Sekar. Priya. Bloody cheat.
Array நடந்து நடந்து போச்சு. அத்தை வீடு இது உங்க கைக்கு வந்த நேரம் அவங்களும் உங்க கிட்ட வந்து சேரலாம் இல்லையா?
உங்க வார்த்தை பலிக்கட்டும். மொத்தம் எவ்வளவாச்சு?
எல்லாமா சேர்த்து 5 லாக் 5 லாக். Thank you.
வர்றேன்.
Raju sir.
Hello
Johnny, நான் சிவா சேட் பேசுறேன்பா. உன்னோட பழைய எதிரி அதான் சைத்தான் ராஜசேகரை பார்த்தேன்.
ராஜசேகரா? என்ன சொல்ற?
14 வருஷம் ஜெயில் சோத்தை தின்னுட்டு வந்த அந்த ராஜசேகரை பத்தி தம்பா சொல்றேன். எங்க அண்ணார்கிட்டே அடமானம் வச்சு மூழ்கி போன அவனோட எல்லா குடும்ப நகைகளையும் மீட்டுக்கிட்டு போக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே இங்கே வந்திருந்தான் சைத்தான்.
நிஜமாவா?
இப்ப அவன் எங்க இருக்கா
தெரியாது. ஆனா நாளைக்கு ஊட்டிக்கு ரயில் மேலே போறான். இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே மறந்துடாதே. எங்க அண்ணாரே அடிச்சு கொன்னவங்கிட்டே நீ அடிக்க போற கொள்ளையில பாதி பங்கு எனக்கு வந்துண்டோம். சம்சே.
ஓகே. அன்னைக்கு அன்னக்காவடியா ஜெயிலுக்கு போனவனுக்கு இன்னைக்கு எவ்வளவு பணம் எங்கிருந்து வந்துச்சு?
ஜானி, நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்க. ஜெயில்ல டாக்ஸி டிரைவர் சுந்தரம் தூக்கு கையில தொங்குறதுக்கு முன்னாடி கடைசி அந்த ராஜசேகரனை தான் கூப்பிட்டு பேசியிருக்கான். உன்கிட்ட தராம மறைச்சு வச்சிருந்த கடத்தல் பெட்டிய ராஜசேகரனுக்கு அவன் தான் காட்டி கொடுத்திருக்கான். அதை வச்சு வெளியே வந்த ராஜசேகரன் இப்ப வசதி ஆயிட்டான்.
கரெக்ட் அம்சத், அவ இப்ப பணக்காரனா மாறி இருக்கிறது என்ன பழி வாங்கத்தான். அவ என்ன தேடி மோப்பம் பிடிச்சு வேட்டையாட வர்றதுக்குள்ள அவன் மூச்ச பர்மனண்டா நாம நிறுத்திடணும்.
You mean நமக்கு சேர வேண்டிய சொத்தை அவங்கிட்ட இருந்து தட்டிக்கிட்டு வரதோட அந்த ராஜசேகரனுடைய தலைய அவனுடைய தலைமகனுடைய கையாலேயே வாங்கிடுவோங்கிற, அப்படித்தானே?
<laughs> You are absolutely correct. <laughs>
உங்க அப்பாவோட பேரு ராஜசேகரன் மட்டும்தான் உனக்கு தெரியும். அவர் ஒரு பெரிய சூதாடி. தான் பிள்ளைய கூட அடகு வச்சு சூதாடினவர். அதனால ஒரு கொலையை கூட செஞ்சார். ஆமா சேகர், இப்ப அவர் என்ன ஆனாரு, எங்க இருக்காரு? அந்த குழந்தை அதான் ஒண்ணு என்ன ஆனான்னு தெரியாம எதையுமே வெளியே காட்டிக்காம நான் ஒவ்வொரு நிமிஷமும் தவிக்கிறது உனக்கு தெரியாதுப்பா. நான் தவிச்சது போதும். சேகர், நேர பிரியாவோட அங்கிள் கிட்ட போ. நடந்த எதையுமே மறைக்காம அவர்கிட்ட சொல்லு. இதையெல்லாம் மீறி அவர் உங்களோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னா நான் நம்பிக்கை வச்சிருக்க தெய்வம் அவர்தான்.
அம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நம்ம குடும்ப கௌரவத்தை காட்டி கொடுக்கிற புள்ளையா நீங்க என்ன வளர்க்கல.
இல்ல சேகர், அந்த பொண்ணு உன் மேல வச்சிருக்க பிரியத்தையும் நம்பிக்கையும் நீ பாழாக்கிட கூடாதுன்னு தான் உன்னை உடனே ஊட்டிக்கு போக சொல்றேன்.
அம்மா,
இதை வச்சுக்க. என்னப்பா பாக்குற? அவங்க மட்டும் இதயத்தையும் சேர்த்து இரும்பு பெட்டியில பூட்டி வைக்காதவங்களா இருந்தா நிச்சயம் நமக்காக இறக்கப்படுவாங்க, உங்களை சேர்த்து வைப்பாங்க.